காலைதோறும் புதியவை. கொடுப்பதில் உண்மை. ஆகஸ்ட் 4. மேலும் அவர்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாய் இருக்கிறேன். 2 கொரிந்தியர் 8:3. பணத்தை நெறிப்படுத்தி கையாளுவது பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் அது ஒரு சவாலான காரியம். பணத்தை கையாளுகிற முறையை நம் பிள்ளைகளுக்கு முறையாக கற்றுத்தர வேண்டும். நம் சம்பாத்தியத்தை ஆசிர்வதித்து தருகிறவர் தேவன் மட்டும்தான். அதை எவ்வாறெல்லாம் செலவு செய்வது மற்றும் கொடுப்பது, சேமித்து வைப்பது என்பதை நாம் அறிந்து கொள்ள விரும்புகிறார். நம்மில் அநேகர் வருமானத்தில் தேவனுக்கு கொடுப்பதை விட்டுவிட்டு செலவு செய்வதை பார்க்கலாம். அவ்வாறு செய்யும்போது வருமானம் போதுமானதாக இருப்பதில்லை. அதில் ஒரு பங்கு தேவன் தம் பணிக்கு என்று கொடுக்கும்படி கேட்கிறார். நான் சொல்வதை வாசிக்கிற நீங்களும் உடன்படுவீர்கள் என்று நம்புகிறேன். நாம் அவ்வாறு பழக்கப்படும் போது தேவனுடைய முழுமையான ஆசீர்வாதத்தையும் வழிநடத்துதலையும் உணர முடியும். நம் பிள்ளைகளுக்கு எவ்வாறு தசமபாகம் கொடுப்பது என்று கற்பிக்க வேண்டும். அமெரிக்க தேசத்தை சார்ந்த பல மில்லியன் டாலர் வருமானம் கொண்ட ஜான் டி ராக்பெல்லரிடம் ஒரு உரையாடலில், நீங்கள் பல கோடி சம்பாத்தியம் பண்ணுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டதற்கு அவர் கூறிய பதில், நான் உண்மையாய் தசமபாகம் செலுத்துவேன். முதலில் என் அம்மாவுக்கு சிறிய அளவில் உதவி செய்கிறவனாக காணப்பட்டேன். ஒரு வாரத்திற்கு எனக்கு கிடைத்த வருமானம் $1.50. ஒரு வாரம் முடிந்ததும் என் அம்மாவிடம் அந்த பணத்தை எடுத்து செல்வேன். அப்பொழுது என் அம்மா, இந்த பணத்தில் 10ல் 1 தசமபாகம் வைப்பது மிகவும் நல்ல பழக்கம் என்று கூறினார்கள். அன்று முதல் இன்று வரை தசமபாகம் வைப்பதில் தவறினதில்லை. தேவன் எனக்கு தந்த ஒவ்வொரு டாலருக்கும் தசமபாகம் வைக்க ஆரம்பித்தேன். நான் அன்று $1 தசமபாகம் வைக்காமல் இருந்திருந்தால் இன்று இத்தனை மில்லியன் டாலருக்கு தசமபாகம் கொடுக்கிறவனாக மாறியிருக்க மாட்டேன் என்றார். ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளை தசமபாகம் கொடுப்பதற்கு உற்சாகப்படுத்த வேண்டும். வருமானத்தில் 10ல் 1 தேவனுடையது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆலயத்தில் பரிசேயர் பெருமிதத்துடன் காணிக்கை செலுத்தினார்கள். அதுபோல இல்லாமல் பணிவுடன் செலுத்த வேண்டும். அவர்களே முன்னுரிமைகளை பெற விரும்பினார்கள் என்று இயேசு கூறுகிறார். அவர்கள் செய்கைக்கு தக்க பலனை அடைவார்கள். நம் குறைவான அல்லது நிறைவான சொத்தின் மதிப்பை பற்றி தேவன் நன்றாக அறிந்தவர். நாம் தேவ நாம மகிமைக்கென்று கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது நம்மை சுற்றி உள்ளவர்களின் கவனத்தை ஈர்க்கும்படி காணப்படுகிறதாக இருக்கிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஜெபம். ஆண்டவரே, உற்சாகமாகவும் உண்மையாகவும் உமக்கு கொடுப்பதற்கு உதவி அருளும். ஆமேன்.